நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முதன்முறையாக தமிழகம் உள்ளிட்ட 7 மாநிலங்களில் உள்ள 13 சட்டமன்ற தொகுதிகளில் இன்று இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் vikravandi யைப் போல மேற்கு வங்கத்தில் உள்ள ராய்கஞ்ச், ராணகட் தக்ஷின், பாக்தா மற்றும் மணிக்தலா ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. மத்திய பிரதேசத்தில் அமர்வாரா, பீகாரில் ரூபாலி, உத்தரகாண்டில் உள்ள பத்ரிநாத் மற்றும் மங்களூர், பஞ்சாபில் ஜலந்தர் மேற்கு, ஹிமாச்சல பிரதேசத்தில் டெஹ்ரா, ஹமீர்பூர் மற்றும் நலக்கர் ஆகிய தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவடையும். பொதுமக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.